உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பலாபலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே துலாம் ராசிக்காரர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், பிறரின் மனதிலே இருப்பதை புரிந்து அறிந்து தெரிந்து நடப்பவர்கள். அப்படிப்பட்ட துலாம் ராசியிலே இருக்கின்ற 9 பாதங்கள் யார்? சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்களை உள் அடங்கியதுதான் இந்த துலாம் ராசி. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக நிலைகள் இந்த மார்ச் மாதத்திலே எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ராசியிலே சந்திரன், சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்திலே செவ்வாய் சுக்கிரன், பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே சூரியன் புதன் சனி, ரணம் ருணம் ரோகஸ்தானத்திலே ராகு, கலஸ்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே குரு, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியிலே, அதாவது 12வது இடத்திலே கேது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாத கிரக மாற்றங்கள் என்னென்ன? 14/3/2024 அன்று செவ்வாய் பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். 13/3/2024 அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகம் என்று அழைக்கப்படுகின்ற ஆறாவது ஸ்தானமாக திகழ்கின்ற மீனத்திற்கு மாறுகிறார். 8/3/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். 2/3/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து ரணம் ருணம் ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே கிடைக்கின்ற பலாபலன்கள். இந்த மார்ச் மாதம் மனதிலே தெளிவு உண்டாகும். ஆக்கபூர்வமான யோசனைகள் தோன்றும். கடித போக்குவரத்து அனுகூலமான பலனை தரும். பயணம் லாபகரமாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பங்குதாரர்களுடன் ஆலோசனை செய்து வியாபாரத்தை மேற்கொள்வது கூடுதல் லாபம் கிடைக்க வழி செய்யும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகள் எடுப்பது நன்மை தருவதாக இருக்கும். துலாம் ராசியை சேர்ந்த அவர்களுக்கு மார்ச் மாதத்திலே குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்படும். வாழ்க்கை துணை உங்களுக்கு பல விதத்திலும் உதவி செய்வார். உறவினர் வருகை இருக்கும். அவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. அனுபவபூர்வமான அறிவு திறனை பயன்படுத்தி எதிலும் வெற்றி காண்பீர்கள். பெண்களுக்கு உங்களது செயல்கள் மற்றவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே பெற்றோர் ஆசிரியர் கூறியபடி செயல்படுவது கல்வியில் வெற்றி பெற உதவும். மனோதைரியம் கூடும். கலை துறையினருக்கு எதிர்பார்த்தபடி வரவுகள் இருக்கும். வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும்.
மருத்துவ செலவுகள் குறையும். அரசியல் துறையினருக்கு கடந்த காலத்தில் உங்கள் வீட்டை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார். உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பின் மூலமாக சிலருக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சித்திரை 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்திலே உங்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை அளிக்கும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த சுவாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தொலை தூரங்களில் நல்ல செய்திகள் வரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருகும். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த விசாகம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு குறிப்பாக 1, 2, 3 பாதத்தை அமைந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் குடும்பத்திலே மரியாதை கூடும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையிலே மனம் விட்டு பேசி எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகளின் நலனிலே அக்கறை காட்டுவீர்கள். துலாம் ராசியை சார்ந்த சேர்ந்த இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் என்ன? வைஷ்ணவி தேவியை வழிபட்டு வர நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பண வரத்து கூடும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு வேழம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் 15, 16 ஆகும். அதை அன்பர்கள் கவனத்திலே நிறுத்த வேண்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் மார்ச் 9, 10 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம், வெள்ளை, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 6, 9, 4, 8 ஆகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் தினமும் காலை 8 மணி அளவிலும், மாலை 6 மணி அளவிலும், மதியம் 2 மணி அளவிலும் நம் பதிவுகள் வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக மார்ச் மாத பலாபலன்களை நீங்கள் கேட்டு பலன் பெற அந்த குறித்த நேரத்தை பயன்படுத்தி வருகின்ற பதிவுகளை கேட்டு அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.